என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
மேடம் இன்னும் காணோம், எப்போ வர போறாங்கன்னு தெரியல. எனக்கு வேற டைம் ஆயிருச்சு. மேடம் வரதுக்குள்ளேயே நாளைக்கு ஆயிரும் போல. இதுக்குதான் பொண்ணுங்க மட்டும் எங்க கிளம்புனாலும் லேட்டா தான் கிளம்புவாங்கப்பா. ஒரு டைம் கீப் அப் பண்ண தெரியுதா?
சாம்.
பதினோரு மணிக்கு வர சொன்னா பன்னெண்டு மணிக்கு வரா. வாமா இங்க.
ஹாய் சாம், ரொம்ப வெயிட் பண்ணிட்டீங்களோ?
வந்தது லேட்டே, இதுல ரொம்ப வெயிட் பண்ணிட்டீங்களான்னு வேற கேட்கணுமா?
என்ன பண்றது, வர வழியில டிராஃபிக் ஆயிருச்சே. உங்களுக்கு என்னப்பா பத்து நிமிஷத்துல வந்துருவீங்க, எனக்கு ஒரு மணி நேரம் ஆகுமே.
அதை உங்க அப்பா கிட்ட சொன்னேன், இங்கே வந்து தங்குங்கன்ட்டு.
அப்பா அங்க விட்டு வரமாட்டேன்ட்டாங்கப்பா. ஆமா, என்ன புதுசா பாக்கறதுக்குலாம் வர சொல்லியிருந்தீங்க?
ஏம்மா பார்த்தே ஒரு ஃபைவ் மந்த் ஆயிடுச்சு, நீயும் என்ன பார்க்க மாட்டேன்ட்டு நானும் உன்னை பார்க்க மாட்டேன்ட்டு எப்படி நான் பார்ப்பேன்?
நான் என்ன சொன்னேன், உங்க வீட்டில் ஓகே வாங்கிட்டு என்ன வந்து பாருங்கன்னு நான் சொன்னேனா இல்லையா?
அவங்க ஓகே சொல்ற மாதிரி இல்லப்பா. என் குடும்பம் ஏத்துக்கிறதுக்கு அப்புறம் தான் உன்னை நான் கல்யாணம் பண்ணுவேன். அது வரைக்கும் கொஞ்சம் மீட் பண்ணிக்கலாம்.
சரி, வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? அக்கா எப்படி இருக்கா?
எல்லாரும் சூப்பர், அக்காவும் சூப்பர். இப்பதான் பார்த்துட்டு வந்தேன்.
ஏன்னா உங்க அக்காவை பார்க்கணும்ப்பா, ரொம்ப நாள் ஆச்சு. ஃபைவ் மந்த்துக்கு முன்னாடி கூட்டிட்டு போய் காட்டினீங்க, அதுக்கப்புறம் காட்டவே இல்லை.
ஃபைவ் மந்த் வரைக்கும் அப்படியே மேடம் என்ன மட்டும் பார்க்க வந்துட்டாங்க, அதனால கூட்டிட்டு போய் எங்க அக்காவை காட்டுறேன்.
சரி விடுங்களேன், இப்போவாது கூட்டிட்டு போய் காட்டுங்களேன்.
இப்ப வாய்ப்பே இல்லையே, காலேஜ்ல இருக்காங்களே. வேணா நான் காலேஜுக்கு இப்ப போற வரியா?
சார் எதுக்கு காலேஜுக்கு? எந்த பொண்ணை சைட் அடிக்க போறீங்க?
ஒரு பொண்ணை வச்சுட்டே என்னால சமாளிக்க முடியல, இதுல இத்தனை பொண்ணு வேறையா?
ஆ சொல்லுவீங்க நீங்க. சரி, எதுக்கு காலேஜுக்கு போறீங்க?
இப்பதான் அம்மா கால் பண்ணாங்க, வீட்டுக்கு வந்தா அஞ்சலிக்கு சாப்பாடு எடுத்துட்டு போகணுமா.
அந்த லூசு சாப்பாடு எடுத்துட்டு போலையோ?
அவ எடுத்துட்டு போயிருந்தா நான் ஏன் காலேஜ் பக்கம் போக போறேன்?
நீங்க எல்லா நாளும் காலேஜ் பக்கம் போவீங்களே.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. நான் காலேஜ் நான் ஒரு பொண்ணுனா ஒரு பொண்ணை மட்டும் தான் பார்ப்பேன், இன்னொரு பொண்ணை பார்க்கவே மாட்டேன்.
ஓஹோ, அஞ்சலி எல்லாமே சொல்லிட்டாளே.
அஞ்சலி ஆனா உண்மையாலுமே எந்த பொண்ணையும் பார்க்கலப்பா, அவ பைத்தியம் மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பா.
ஏதோ அவ பைத்தியம்.
ஏ உண்மையாலுமேப்பா, நான் உன்னை தவிர வேற யாரையும் பார்க்க மாட்டேன்.
ஆ, என்ன தவிர யாரையும் பார்க்க மாட்டீங்க. என்ன தவிர எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டீங்க அதானே?
ஆமா, உன்னை தவிர எந்த பொண்ணையும் நான் பார்க்க மாட்டேன்.
அப்ப அம்மா, பாட்டி, தங்கச்சி, அக்கா இவங்களெல்லாம் பார்க்க மாட்டீங்க.
டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜ்ல நான் சொன்னேன், அப்படி சொல்லல.
டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜ் தானே உங்க அக்காவுக்கும்?
தெரியாம ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன், விடுமா. இப்ப என்ன அக்காவை பார்க்க வரியா வரலையா?
நான் வர சாம், பார்த்தே ஆகணும் அக்காவை. அக்காவுக்கு மேரேஜ் வேற ஆயிடுச்சு, நான் பார்த்தே ஆகணுமே. நான் பார்க்காம போக மாட்டேன், பார்த்தே ஆகணும். அஞ்சலி அக்கா கூட பேசுறது இல்ல?
இல்ல ஷாலோ, அஞ்சலி பேசுறது இல்ல.
ஏ ஏன்டா பேசுறது இல்ல?
தெரியல, அவளுக்கு விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன், பேசுறதே இல்ல.
என்னடா அவ்வளவு பாசமா இருப்பாங்க, பேசுறது இல்லையா?
அதே சந்தேகம் தான் எனக்கும் வந்துச்சு, அக்கா பேசுறது இல்லைன்னு சொல்லிட்டாலே நான் அப்புறம் எப்படி போய் கேட்பேன்?
அதை நான் சீக்கிரமா கண்டுபிடிக்கிறேன்.
மேடம் சீக்கிரமா கண்டுபிடிக்க போறீங்க.
ஏ நீ தான்ப்பா நினைச்சிட்டு இருக்க, நான் அவங்க கூட எல்லாம் போன்ல பேசிட்டு தான் இருக்கேன்.
என்னை தவிர எல்லாத்துக்கும் நீ பேசு.
எனக்கு முக்கியம் அவங்க தானே. நீ என் கூட சேரணும்னா அதுக்கு அவங்களும் ஒத்துழைக்க வைக்கணும்.
ஆமாம்மா, நீ அவங்க கூட சேர்ந்துட்டு இரு.
சரி சாம், எனக்கு கொஞ்ச நேரம் தான் டைம் இருக்கு, வாங்க காலேஜ்க்கு போயிட்டு அப்படின்னு நான் போறேன்.
மேடம்க்கு என்ன விஐபி வேலை?
நீங்க மட்டும் உங்க ஃபேமிலி என்னை பார்த்தாங்க அவ்வளோதான். தயவு செஞ்சு வரீங்களா?
எப்படியோ முகலா உங்களுக்கு மறந்துருக்கும்.
அப்படி நீங்க தான் நினைச்சுக்கணும். பேசாம எந்திரிச்சு வாங்க.
தயவு செஞ்சு இதுமே வரும்போது ஷாலை போட்டு மூஞ்சி மூடிட்டு வந்துரு, இல்லாட்டினா மாஸ்க் போட்டு வந்துரு.
எதுக்கு?
அப்பதான் நீ என் கூட ஒரு டூ ஹவர்ஸாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுவ.
ரொம்ப முக்கியம், வாங்க போலாமா சாம்?
போலாமே.
சரி, என்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்றீங்களே, இப்போ நீங்க வீட்டுக்கு போன என்ன பண்ணுவீங்க?
மேடம் வெளியில நிக்க வச்சுட்டு நான் உள்ளார போக போறேன்.
ஐயோ நான் வரலப்பா அந்த வம்புக்கே. நான் இங்கே இருக்கேன், நீங்க வேணா போயிட்டு வாங்க.
உன்னை தனியா விட்டு நான் எப்படி போவேன்?
நான் கை சூப்புற புள்ள, பேசாம எந்திரிச்சு போயிருங்க.
சரி, நீ இங்கே உட்காந்துட்டு நான் போயிட்டு வந்துடுறேன்.
காகிதத்தில் செய்த பூவுக்கும் என் மனசுக்கும் ஒற்றுமை இருக்கிறதோ? இரண்டுமே பூஜைக்கு போகாதோ? ஓ, உதட்டில் புன்முறுவல் பூத்தாளே உள்ளே சருகாய் கிடக்குதே. கவிதைகள் சொல்லவா உன் பெயர் சொல்லவா? காகிதத்தில் செய்த பூவுக்கும் என் மன
எங்க என்ன அஞ்சலியை காணோம்?
ஏ, அவ என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் வருவாங்களா? மேம் என்ன போகலையா? நான் போய் பார்த்துட்டு தான் வந்தேன்.
ஐயோ எனக்கு ரொம்ப பசிக்குதே.
என் கையில ஒரு அஞ்சு நிமிஷம் தானே பொறுத்துக்க மாட்டியா?
அஜு, சாப்பாடு விஷயத்துல எப்படி பொறுத்துக்க முடியும்? எனக்கு ரொம்ப பசிக்குது.
வேணா நீ சாப்பிட்றியா?
அவ இந்த காலேஜே உடைச்சு தள்ளிடுவா, பரவாயில்லையா?
அவளை விட்டுட்டு நீயும் சாப்பிட மாட்டா, இல்ல பசிக்குதுன்னுவ. அக்கா, சாம் வந்திருக்கான் பாரு.
சாம் அதுக்கு இந்நேரத்துக்கு இங்க வந்திருக்கான்? Hi Shalini.
Hi Kayal. Marriage ஆகும்போது கூட என்ன கூப்பிடல பாத்தீங்களா?
ஏமா நீ வேற, எங்களுக்கே தெரியாத மேரேஜ் இது.
ஆனாலும் பெரிய ஆள் தான் நீங்க, ஒரு வார்த்தையாவது எங்க கிட்ட சொல்லியிருக்கலாம்.
ஆமா, நீ என்ன இங்க?
சாம் தான் பார்க்கணும்னு சொன்ன, அதனால தான் வந்தேன்.
சாம், நீ என்ன இங்க காலேஜுக்கு?
அந்த எலி சாப்பாடு வேணான்னு வந்துருச்சு, நான் தான் எடுத்துட்டு வந்தேன். அம்மா என்ன அடிச்சு தரச்சு விட்டாங்க. அவ வெளியில சாப்பிடுவாடா, வெளியில எல்லாம் சாப்பிட வேணாம், இந்த டிஃபன் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ஏ கொண்டா நான் எலிக்கு கொடுத்துட்றேன். ஆமா, அவ உங்க கூட பேசுறாளான்னு. ஏய், இது காலேஜ்டா, காலேஜ் ப்ரொஃபஸர்டா, நான் கண்டிப்பா அவட்ட போய் கொடுத்தா அவ ஒன்னும் சொல்ல மாட்டா. ஓ அப்படி சொன்னீங்களா? நான் கூட பேசுறாளோன்னு நினைச்சேன்.
ஆமா சார், உங்க தங்கச்சி எங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு தான் மறுவேலை பார்க்க போறா.
ஆனாலும் கையில் எனக்கு கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு.
மேடம்க்கு என்னம்மா சந்தேகம்? சந்தேகம்லாம் வரலாமா?
இல்ல அவ உங்க கூட பேசலன்றீங்களே, அதான் எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. என்ன அர்ஜுன், உண்மையா?
ஏ உண்மையாலுமே எங்க கூட பேசுறது இல்லம்மா. அவ பேசினா உங்ககிட்ட ஏன் நான் சொல்லாம இருக்கேன்?
ஓஹோ, பேசுறது இல்லையா? சரி விடுங்க, கண்டுபிடிச்சிடுறேன்.
அக்கா அவ அப்படிதான் லூஸ் தன்மை பேசிட்டு இருப்பா.
சாம் அடி வாங்க போற சாம்.
சரி அக்கா, நான் போயிட்டு வரேன்.
ஆமா கையில், நான் போயிட்டு வரேன், எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
என்ன கொஞ்ச நேரம் இருந்துட்டு போ, லஞ்ச் டைம் முடியிற வரைக்கும்.
இல்ல எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. பாய் கையில், பாய் அர்ஜுன்.
ஆ போயிட்டு வா.
போயிட்டு வாடா. லஞ்ச் எல்லாம் கொடுக்க வேணாம் மாம்ஸ். ஏன் அவ எப்படி சாப்பிடுவா? இல்லைன்னா அந்த மேடம் கிட்ட கொடுத்துட்டு தான் வந்தேன்.
சார் கொடுத்துட்டு வந்து தான் இங்க பேசிட்டு இருக்கீங்களோ?
நீங்க போகும்போது உங்களை ஏதாவது திட்டானா அதனால தான். எங்க அக்காவும் எங்க மாமாவும் திட்டு வாங்க கூடாதுல்ல. ஆமாம்மா, உன் தங்கச்சி எங்களை திட்டிடுவா.
ஏய் சாயந்தரம் பிக்கப் பண்ண வந்துடுறா, அவ சொன்னாடா.
எனக்கு ஒரு டவுட், அவங்க கூட பேசுறாளா பேசலையா?
ஏ அவ கிட்ட நான் கேட்டேன், அவ சொன்னா உங்க மாமா ஏதோ பேசணுமா அதனால தான். உங்க மாமா அவளை பத்தி ஏதோ சொல்லணுமா அதனால தான்டா.
அது இப்படியே டைரக்டா சொல்லாமே.
அவ முன்னாடி வச்சு சொல்லணுமா, வந்துரு.
சரி, அவ உங்க கூட பேசியிருந்தா நீங்களே கூட்டிட்டு வந்திருப்பீங்களே. எனக்கு இப்ப போர் அடிக்கும். அவ கூட்டிட்டு வந்து அவ காலேஜ் வாசல்ல வெயிட் பண்ணி எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
சார் கஷ்டம் தான், ரொம்ப முக்கியமான வேலைலாம் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல.
ஐயோ அக்கா, எனக்கு ஒரு நாள் லீவ் போட்டிருக்கேன், நீங்க வேற.
அவங்ககிட்ட இப்படியே தான் பேசிட்டு இருப்பா, நீங்க அப்புறமா பேசுங்க, நான் போயிட்டு வரேன்.
சரி கண்ண போய் ஷாலுவை விட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ போயிட்டு வாடா.
இங்க பாரு, அஞ்சலி வரா.
கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா மாட்டிருப்பா.
மாட்டிருந்தா பரவாயில்லையே, பேசுறாங்கன்னு தெரிஞ்சிருக்கும்ல.
ஏற்கனவே உனக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கும். சின்ன வயசுல இருந்து எங்க கூடயே தான் இருக்கான், அவனுக்கு தெரியாதா? வாங்க மேடம், என்ன இவ்ளோ லேட்? என்ன பண்றது, உங்க ப்ரொஃபசர் கிட்ட தான் சொல்லுவேங்க, என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா, எங்களை கொடுமைப்படுத்துறாங்க. லஞ்ச் டைம் விட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் விடுறாங்க. ஏய் அக்கா, இன்னொன்னு சொல்லணும்னு தான் வந்தேன். சாம் வந்தான் பாத்தியா? ஆமா சாம் வந்திருந்தான், பார்த்தனே. லஞ்ச் கொடுக்க வந்தாங்கக்கா.
தெரியும், சாம் சொன்னான்.
பேசுறாங்க உங்க கூட?
ஏய் இல்ல, ஈவினிங் உன்னை பத்தி சொல்றதுக்காக வர சொல்லியிருந்தேன்.
என்ன பத்தியா என்ன சொல்ல போறீங்க?
பிரின்சிபல் சொல்ற சொன்னாரு, நான் சொல்ல போறேன், அவ்வளவுதான்.
அப்ப சாம் அண்ணா உங்ககிட்ட பேசிடுவாங்களே?
அவன் பேசுறதுல உனக்கு என்னமா இவ்ளோ ஆர்வம்?
அதெல்லாம் உங்களுக்கு புரியாது மாம்ஸ், எனக்கு தான் புரியாதெல்லாம். என்னக்கா கரெக்ட் தானே? ஆமா, அவன் சீக்கிரமா பேசிடுவான் நம்ம கூட. நம்ம கூட இல்லக்கா, உன் கூட. ஓ ஆமாமா, மாத்தி சொல்லிட்டேன்டி. அவனும் ஒரு தம்பியா என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறான் போ. அக்கா நீ அப்படியெல்லாம் கோவப்படாத, அவன் பாவம்க்கா. அவனுக்கு ஒரு சின்னதா கோவம், அவ்வளவுதான்க்கா. வீட்ல இருக்கும்போது எலிய புடியுமா சண்டை போடுங்க, இங்க வந்துட்டு அவன் சின்ன பையன் கோவம் அப்படின்னு சொல்லு. எங்கேயும் தயவு செஞ்சு அவனை விட்டு கொடுத்துறாத. ஐயோ அக்கா, நீ சொன்னாலும் சொல்லனாலும் அதெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டேக்கா. அக்காவை ஷாலுவை கல்யாணம் பண்ணிக்க போறானா?
இது தெரிஞ்ச விஷயம் தானே எங்க ரெண்டு பேத்துக்கும்.
இல்ல மாம்ஸ், அந்த கல்யாணமும் நான் தான் பண்ணி வைக்க போறேன்.
மொத்தமா எலி வந்து எல்லாத்துக்கும் மாமா வேலை பார்த்துட்டு இருக்கா தானே?
என் அக்கா ஆசைப்பட்டா செஞ்சு கொடுத்தேன், அதே மாதிரி எங்க அண்ணனும் ஆசைப்படுவா செஞ்சு கொடுப்பேன். மேடம் ஆசையை யார் செஞ்சு தரலான்னு பிளான்? அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம். முடிஞ்சு போன விஷயத்தை இப்ப பேசினாலும் வருத்தமா தான் இருக்கும். அதனால திரும்பி எல்லாம் ஆசைப்படுற மாதிரி இல்ல அக்கா.
ரொம்ப வெறுத்துட்டு போல எலி.
எலி கடிச்சு கொதறிடும் மாம்ஸ், ஒழுங்கா அஞ்சலின்னு கூப்பிட்டுருங்க.
எனக்கு எலின்னு சொல்றதுக்கு தானே பிடிச்சிருக்கு.
இந்த சாமுக்கும் அப்படிதான் பிடிச்சிருக்கு. என்ன டேஸ்ட் உங்க ரெண்டு பேத்துக்கும்? எல்லாம் அம்மாவை சொல்லணும். அம்மாவை முதல்ல திட்டாதான் நீங்களும் திருந்துவீங்க. வாமா சாப்பிட்டு போலாமா? எனக்கு கொஞ்ச நேரம் தான் இருக்கு, எனக்கு ரொம்ப பசிக்குது. சரி அக்கா சாப்பிட்டு போலாம். மாம் சீக்கிரம் வாங்க, போய் பேசலாம்.
உனக்கு ஏமா இவ்ளோ ஆர்வம்?
சீக்கிரம் வாங்க, அப்பதான் உங்க கூட பேசுவாள்ல. வாங்க. அம்மா என்ன சொல்ல போறீங்க?
ஒண்ணும் இல்ல, இந்த எலி என்கிட்ட வந்து பேசுது, அது உனக்கு தெரியாதுன்னு சொல்ல போறேன். உங்க வீட்டு பொண்ணு தெரியாம பேசினா கோபம் வரும்ல, அதனாலதான் உங்ககிட்ட சொல்லலாம்னு சொல்ல போறேன்.
என் உயிருக்கு ஒல வச்சிருவீங்க போல, அமைதியா இருங்க.
நான் அவன்கிட்ட மதியானமே சொல்லிட்டேன், கண்டிப்பா வந்துட்டு என்னன்னு கேட்பான்.
நீங்க வேற அமைதியா இருங்க, வேற ஏதாவது சொல்லி சமாளிங்க.
சரி வா, நான் பாத்துக்கிறேன் வா.
மாமா அவன் திட்டுவான்.
அதெல்லாம் திட்ட மாட்டா, நான் பாத்துக்கிறேன் வா. அக்கட சூடு.
என்னாச்சு மாம்ஸ்?
மாம்சன் கூப்பிடுறது நிப்பாட்டாங்க பாரு.
சார் வந்திருப்பார் போல, சார் நீ கூப்பிடுவோம். சொல்லுங்க சார்.
திரும்பி பாருமாங்க கொஞ்சம்.
அப்படி யார் தான் வந்திருக்கா? அப்பா.
ஆ அப்பா இல்ல, அப்பா தான்.
ஐயோ
கொஞ்சம் வாய மூடி, இல்லாட்டினா அதுலயே மாட்டிக்குவ போல.
ஆமாமா கரெக்ட். அப்பா நீங்க வந்திருக்கீங்க, அண்ணன் எங்கப்பா?
அவன் ஏதோ வேலைக்கு போயிருக்கான், நீ என்ன கண்டவங்க கிட்ட நின்னு பேசிட்டு இருக்க?
ப்ரொஃபசர் கிட்ட தான்ப்பா பேசிட்டு இருக்க. ஒரு முக்கியமான டவுட் பா, அதான்ப்பா கேட்க வந்தேன்.
உனக்கு வேற எந்த ப்ரொஃபஸருமே கிடைக்கலையா?
அப்பா இவர் தான்ப்பா என் கிளாஸ் ப்ரொஃபசர், அதனால தான்ப்பா. அப்பா வாங்கப்பா போலாம். அவனை வர சொன்னா அப்பா அமுச்சு வச்சிருக்கானே, அவனுக்கு இருக்கு.
சார் ஒரு நிமிஷம் சார்.
மாமா ஏ மாமா?
யார் கூட எனக்கு பேசுறதுக்கு விருப்பம் இல்லப்பா.
ஒரு ப்ரொஃபசர் மரியாதை கொடுங்கப்பா.
அவனுக்கு என்ன மரியாதை கேக்குது? இப்ப வர போறியா இல்லையா?
அதோ வரேன்பா.
சார் ஒரு நிமிஷம் பேசணும் சார். இது காலேஜ் சார், நான் ப்ரொஃபசர் சார். நீ ப்ரொஃபசர் என்னமோ இருந்துட்டு போடா, எனக்கு என்னடா? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு.
அப்பா ஒரு கிளாஸ் ப்ரொஃபசர் பா, என்னப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன பத்தி சொல்றதுக்கு தானேப்பா வந்திருக்காரு, கொஞ்சமாச்சும் காது கொடுத்து கேளுங்கப்பா. பிரின்சிபல் ஏதோ சொன்னாங்கன்னு சொல்லி அண்ணனை தான்ப்பா வர சொன்னாங்க, நான் அண்ணன் வரல, நீங்க வந்திருக்கீங்க, ஏதாவது கேளுங்கப்பா காது கொடுத்து.
கண்டவங்க கிட்ட எல்லாம் காது கொடுத்து கேட்கணும்னு எனக்கு அவசியம் இல்லம்மா. வாமா.
அப்பா என்னப்பா?
சரி அஞ்சலி, நீ அமைதியா இரு.
இல்ல சார், ப்ரொஃபசர் மரியாதை கொடுத்து பேசணும்ல சார். அப்ப தயவு செஞ்சு சாரி கேளுங்க.
என்னால ஒரு அனாதை பையனுக்குள்ள சாரி கேட்க முடியாது.
பா இதோட நிறுத்திக்கோங்க, அனாதெல்லாம் பேசாதீங்கப்பா. என்ன பத்தி பேசுறதுக்கு மட்டும் தான் உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு, அவரை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸே இல்லப்பா.
கண்டவங்க வந்து என்கிட்ட பேசணும்னு அவசியம் இல்ல.
அப்பா அப்பா என்னப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க?
நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு கயல்.
என்ன பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு, உங்களை பத்தி பேசுறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீங்க எவ்வளவு நல்லா வச்சு பாத்திருக்கீங்கன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும், அவங்களுக்கு என்ன தெரிய போகுது? அப்பா அப்பாங்கிற மரியாதை இல்ல பேசிட்டு இருக்கேன்ப்பா. இன்னொரு டைம் அவரை பத்தி பேசுனீங்க மரியாதை கிடைக்காது, பாத்துக்கோங்கப்பா.
மானத்தை வாங்கிட்டு போனவங்கள என் கூட பேசணும்னு அவசியம் இல்ல.
எப்படியோ இருந்துட்டு போறேன்ப்பா, உங்களுக்கு என்னப்பா? உங்களுக்கு தான் என் மேல அக்கறை இல்ல, தயவு செஞ்சு கிளம்புங்க. அக்கா காலேஜ்ல ஒரு ப்ரொஃபசர் கிட்ட இப்படி தான் பேசுவீங்களாப்பா? ஒரு மரியாதை இருக்குல்லப்பா, மரியாதை கொடுங்கப்பா. உங்க பொண்ணை படிக்க வைக்கிற ப்ரொஃபசர் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஈ கயல், அஞ்சலி இப்ப கிளம்ப போறியா இல்லையா?
நீங்க அமைதியா இருங்க அர்ஜுன். ஆ அப்பா வரேன்.
நான் போற அஞ்சலி, வா. யார் கூடயும் நின்னு பேசணும்னு அவசியம் இல்ல உனக்கு.
ஆ சரிப்பா, நான் வந்துருவேன், நான் யார்கிட்டயும் பேச மாட்டேன்ப்பா. இன்னொரு டைம் இவரை பத்தி பேசுனீங்கன்னா அவ்வளவுதான்ப்பா. அப்பா சாரி கேளுங்க. மரியாதையா ஹஸ்பண்ட் கிட்ட சாரி கேளுங்க.
ஈ அமைதியா இரு கயல். Sorry sir. இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும் சார்.
நான் சொன்னனால தானே சாரி கேட்டீங்க.
சாரி கேட்கணும்னு தோணுச்சு கேட்டேன், வா.
ஆ நீங்க போங்கப்பா, பேக் எடுத்துட்டு வந்துடுறேன். ஐயோ அக்கா, அப்பா இப்படிதான் தெரியல, எதுக்குக்கா அழுகுறீங்க? சரி அக்கா, ஏதாவது பேசிட்டாங்கன்னு அப்பாவை தப்பா நினைச்சிடாதக்கா, சாரிக்கா, அப்பாக்காக நான் கேக்குறேன். பரவாயில்ல அஞ்சு, நீ வீட்டுக்கு போ. ஆ சரிக்கா. சரி மாமா, அழுகாதக்கா நீ. ஆ சரிடா, நீ போ, நான் பாத்துக்கறேன். அப்பா சாரிப்பா, தெரியாம திட்டிட்டேன்ப்பா. ஆனா நீங்க அவர் சொல்லும் போது எனக்கு கோவம் வரணும்லப்பா, சாரிப்பா.
கயல்.
அர்ஜுன் நீங்க உட்காருங்க, நான் வரேன்.
நின்னு.
அர்ஜுன் என்ன பண்றீங்க, விடுங்க.
அக்காவுக்கு தங்கச்சிக்கும் வேற வேலை இல்லையா? சொல்றதே கேட்கறதுல திட்டுறதெல்லாம் திட்டிட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படுறது.
சரி நீங்க விட்டுட்டே பேசுங்க.
மேடம் சிரிக்கிற வரைக்கும் விட மாட்டேன்பா.
அர்ஜுன் விடுங்க,
என் வைஃபு பிடிச்சி வச்சிருக்க, தப்பு இல்லையே.
விடுங்க அர்ஜுன்.
மேடம் இன்னும் வருத்தத்துல தான் இருக்கீங்க போல.
அப்படியெல்லாம் இல்ல அர்ஜுன்.
நீ கூப்பிடுற ஸ்டைல்லே தெரியுதேமா.
ஐயோ சரி விடுங்க அர்ஜுன்.
என்ன மாத்தி கூப்பிட்டுட்டு நான் விட்டுருவேன்னு நினைச்சேன்.
அர்ஜுன் விட்டுருங்க, இல்லாட்டினா பாருங்க கத்தி ஊரே கூப்பிடுவாங்க. நான் லாக் வேற போடல, விடுங்க. யாராவது வந்துட போறாங்க, விடுங்க.
நம்ம வீட்டுக்கு யாரும் வரப்போறது கிடையாது. வந்தா அஞ்சலி வருவா, இல்லாட்டினா சாம் வருவாங்க. ரெண்டு பேரும் கதவை தட்டி தான் வருவாங்க.
அர்ஜுன் விடுங்க அர்ஜுன்.
என்ன நீ தானே பேசுன, அப்படியே வருத்தமா இருக்க?
அர்ஜுன் ஒரு பக்கம் அப்பாவை விட்டு கொடுக்க கூடாதுன்னு தோணுது, இன்னொரு பக்கம் உங்களையும் விட்டு கொடுக்க கூடாதுன்னு தோணுது. ஆனாலும் நீ உங்களை சொல்லும் போது எனக்கு எவ்வளவு கோவம் வருது தெரியுமா? என்ன அனாதை நீங்க, ஏன் புருஷன் எப்படி அனாதையாக முடியும்? அப்பா அப்படி பேசும்போது எனக்கு ரொம்ப கோவம் வருது அர்ஜுன். அவங்க அப்படி பேசினதால தானே நம்ம கல்யாணம் பண்ணோம், ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க?
எல்லாத்துக்கும் புரிஞ்சுக்கிற கொஞ்சம் டைம் கொடுக்கணும்ல.
பரவாயில்ல, இருந்தாலும் பேசாம இருக்கிறது கூட பிரச்சனை கிடையாது, பேசாமலையாவது இருக்கலாம்ல. உங்களை எதுக்கு ப்ரொஃபசர் தானே நீங்க எதுக்கு திட்டுறாங்க? காலேஜ்ல வந்து எதுக்கு ப்ரொஃபஸரை திட்டணும்?
ஒண்ணு புரிஞ்சுக்கோ, நம்ம மேல அதிகமா பாசம் வச்சிருக்கவங்கள தான் நம்ம திட்டுவாங்க, ஓகேவா? வெளியில போறவங்கள நம்ம திட்ட மாட்டோம். ஏன்னா அவங்க நமக்கு யாருன்னே தெரியாது, தெரியாதவங்க கிட்ட திட்டவே மாட்டோம். கடைசியில உன் அப்பா தான் சாரி கேட்டார்ல.
ரொம்ப நல்லவர் தான் இருந்தாலும் எனக்கு வருத்தமா இருக்கு தெரியுமா? கொஞ்சமாச்சும் நம்மள புரிஞ்சுக்கலாம். ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க? எனக்கும் உங்க கூட எல்லாம் இருக்கணும்னு ஆசையா இருக்குல்ல.
என்னால தானே உனக்கு.
அப்படியெல்லாம் இல்ல அஜு, உடனே சும்மா பழச எடுத்து நோண்டிட்டு இருக்காதீங்க, அமைதியா இருங்க.
இல்லடா, நான் உனக்கு கல்யாணம் பண்ணாம இருந்திருந்தா நீ ஹாப்பியா இருந்திருப்பல்ல.
அப்பதான் நான் உடைஞ்சு போயிருப்பேன் அஜு.
அப்ப நான் உன் கண் முன்னாடியே வராம இருந்திருந்தேனா?
நானும் உங்க கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு போயிருப்பேன் அஜு.
ஏ அந்த மாதிரி என்ன பேசாத.
அப்ப நீங்க அந்த மாதிரி பேசாதீங்க, நீங்க பேச வந்தானே நான் பேசுறேன். சரி விடுங்க.
என்னால விட முடியாதுப்பா, என் வைஃபை நான் புடிச்சு வச்சிருப்பேன்.
அஜு இப்ப விட போறீங்களா இல்லையா? அஜு விடுங்க.
புடிச்சு தானே மேடம் வைக்க கூடாதுன்னு, நீங்க தூக்கி வைக்க கூடாதுன்னு சொல்லலையே.
ஆனாலும் வர வர உங்களுக்கு சேட்டை அதிகமாயிருச்சு அஜு.
ஏன் வைஃப் கிட்ட ரொமான்ஸ் பண்ற, இதுல என்ன சேட்டை?
யாராச்சும் வரணும் அப்ப தெரியும் அஜு.
நம்ம வீட்டுக்கு எந்த விஐபியும் வரமாட்டாங்க, வந்தாலும் கதவை தட்டிட்டு தான் வருவாங்க. I love you D பொண்டாட்டி.
I love you Aju.
நான் பேசும் வார்த்தைகள் சேகரித்து செய்வாய் அன்பே உரகராதி. நான் தூங்கும் நேரத்தில் தூங்காமல் பார்ப்பாய் தினம் என் தலை கோதி. காதோரத்தில் எப்போதுமே என் மூச்சு காற்றின் வெப்பம் சுமப்பாய் கையோ செய்வாய்.
மாமா அக்கா, மாமா அக்கா.
நம்ம வீட்டுக்குள்ள யார் வரப்போறா? யாரும் வரமாட்டாங்க.
அதானே வெளியில இருந்து கத்து கத்து கத்துன்னு கத்திட்டு வந்தா யாருக்கும் காதுல விழுகல.
எலி வேற வீட்டுக்குள்ள அடிக்கடி அடிக்கடி மூடுது, அடிச்சு துரத்திடலாமான்னு இருக்கேன். இங்க பாரு கீச்சு கீச்சுன்னு கத்திட்டு இருக்கு.
அந்த எலி நானா தான் இருப்பனும். சீச்சி மாமா அப்படி எல்லாம் சொல்ல மாட்டாங்க. அந்த எலி யாரு?
வேற யாரு? உன் தங்கச்சி தான். எப்பெல்லாம் ரொமான்ஸ் பண்றோமோ அப்பெல்லாம் கரெக்டான நேரத்துல வந்துருவா.
நீங்க நடத்துங்க மாமா, உங்களை நம்பின பத்தியா என்ன சொல்லணும்? கையல் அச்சோ அஞ்சலி வந்துட்டா.
கண்டுக்காத, காதுலயே விழுகாத மாதிரி இரு.
அஜோ பாவம். அக்கா மரியாதையே திரும்பி உனக்கு கேட்டுச்சுன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. சரி சரி விடுங்க. ஏ வா அஞ்சலி.
வாமா உள்ளார.
வந்ததுக்கு அப்புறம் எதுக்கு வாங்க, என்ன துரத்தி விடுறதுலயே இருங்க. ஆனா சரியான மாமா நீங்க. என்னன்னு என்ன பத்தி பேசுறீங்க பாத்தீங்களா?
அது சும்மா விளையாட்டுக்கு.
விளையாட்டுக்கு அக்கா வருத்தமா இருப்பா, நான் வந்து அக்கா உங்க கூட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கா. என்னக்கா பண்ணிட்டு இருக்க? நான் ஏன் வருத்தமா இருக்கணும்? அக்கா வருத்தமா இருப்பா, நம்ம போய் கொஞ்சம் சமாதானப்படுத்தலாம்னு வந்தா ஓவர் அதெல்லாம். நான் அழுக போறேன்னு உன்கிட்ட சொன்னேனா? அக்கா காலேஜ்ல நீ தானே அழுகுற மாதிரி இருந்தா, அதனால தான் வந்தேன்.
தப்பான நேரத்துல உள்ளார வந்ததும் இல்லாம ஓவரா.
நீங்க ஒண்ணு ரொமான்ஸ் பண்றேன்னா கதவு லாக் போட்டுருக்கணும். நான் எவ்வளவு டைம் வெளியில இருந்தே கூப்பிட்டு வந்தேன் தெரியுமா? ரெண்டு பேரும் கண்ண கண்ண பார்த்துட்டு எங்க இருந்து கேக்கும்? தெருவுல போறவங்க கூட என்ன பார்த்துட்டே பண்ணணும் உங்களை கூப்பிடவோ. சரி விடு, அதெல்லாம் கண்டுக்க கூடாது. ஆ கண்டுக்க கூடாதுக்கா, கண்டுக்க கூடாது. நான் சரியான அக்கா நீக்கா. எதுக்கு?
சரி, காலேஜ்ல அழுந்துட்டு இருக்கோம், வீட்லயே அழுந்துட்டு இருப்பேன்னு கஷ்டப்பட்டு வந்தேன் தெரியுமா? இந்த எருமை கிட்ட பொய்யெல்லாம் சொல்லிட்டு வந்தேன் போக்கா. ஏ அழுகிறதுக்கு நான் என்ன தனியாவா இருக்கேன்? உங்க மாமா தான் விட்டுருவாங்களா? யோசிச்சேன், அப்படி மாமா விட மாட்டாங்கன்னு யோசிச்சேன். இருந்தாலும் போக்கா மனசு கொஞ்சம் கேட்க மாட்டேன்ருச்சு. சரி மேடம், வாங்க உட்காருங்க, காஃபி போட்டு வரட்டா? ஆ அதெல்லாம் வேண்டாம், நான் கிளம்புறேன். நீங்க தான் ஹாப்பியா இருக்கீங்களே, நான் போறேன்.
ஏய் எலி, நின்னு காஃபி குடிச்சிட்டு போ.
போதும் மாமா, நீங்க பேசுனதுலயே வயிறெல்லாம் நிறைஞ்சிருச்சு மாமா. இப்ப இங்க ஒரு டம்ளர் காஃபி குடிப்பேன். அம்மா வீட்ல போயிட்டு அம்மாவும் காஃபி குடிமான்னுவாங்க. அப்புறம் அத்தை எடுத்துட்டு வருவாங்க. இத்தனை பேர் எடுத்துட்டு வர காஃபி எல்லாம் என்னால குடிக்க முடியாதுப்பா. இதுக்குதான் எல்லாரும் ஒரே வீட்ல இருந்தா இவ்ளோ பிரச்சனை வந்திருக்காதா? இடத்துல எல்லாம் டீ கொடுத்து டீ கொடுத்து என்ன கொன்றுவீங்க போல.
சாம் என்ன பண்றான்?
அவனா மாமா இன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமா இருக்கா மாமா, ஏன் தெரியல. நானும் யோசிக்கிறேன் மாமா, பழைய விஷயத்துல எனக்கு எதுவுமே ஞாபகம் வர மாட்டேங்குது. தௌசண்ட் வாட்ஸ் பல்ப் பெரியது மாமா அவன் மூஞ்சில.
கேர்ள் ஃப்ரெண்ட் ஏது பார்க்க போயிருக்கலாம்.
ஆமால மாமா, அதை நான் மறந்துட்டு பாருங்களேன். அஞ்சு மாசம் கழிச்சு பார்த்தனாலதான் இவ்ளோ ஹாப்பியோ. நீ ஏனா ஒரு முட்டாள் தான். பரவாயில்ல, இருந்துட்டு போறேன். நீங்க எல்லாம் பேசுறத விடயா?
ஏ அது சும்மாதான் பேசினேலி.
எது நீங்க சும்மா பேசுனீங்க? நான் வந்து உங்களை தொந்தரவு பண்றேன்ல, இந்த வீட்டு வாசப்படியே நான் கால் எடுத்து வைக்க மாட்டேன். ஏய் சும்மா தான் பேசணும், நீ என்ன இவ்ளோ கோவமாகற? வாசப்படியை மிதிக்க மாட்டேன்னு தான் சொன்னேன், இந்த வீட்டுக்குள்ள வர மாட்டேன்னு சொல்லவே இல்லையே.
எலியாவது அவ்வளவு சீக்கிரம் கோச்சிட்டு போறதாவது?
நான்லாம் கோச்சிட்டு போகணும்னா ஒவ்வொருத்தரும் பேசுறதுல எல்லாம் கோச்சிட்டு போங்க மாமா. நீங்க வேற வாசப்படியில கால் வைக்காம தாண்டி வந்துடுற விட்டுருங்க. உங்களை விட்டா எனக்கு யார் மாமா? நீங்க தான் என்ன பாத்துக்கணும் நல்லா. மேடம் நல்லா பாத்துக்கிட்டா போச்சு. என்ன நடந்தாலும் கை விட்டுறாதீங்க மாமா. அக்கா உனக்கும் தான். என் தங்கச்சி எப்படி நான் கை விடுவேன்? ஆனா மாமா எனக்கு ஒரு ஹாப்பி மாமா.
ஏன்?
இல்ல மாமா, பக்கத்துலயே வீடு வாங்கி வச்சிட்டீங்களா, அதனால தான் மாமா நான் ஒரே குஷி மாமா. இல்லாட்டா ரொம்ப தூரம் இருந்தீங்கன்னா நான் எப்படி பார்க்க வந்திருப்பேன்? நாலு வீட்டை தாண்டி வந்தா நம்ம வீடு. ஒரே ஹாப்பி மாமா. நானு நைட்டு மாடியில படுக்கிறேன்னு சொல்லி இங்க வந்து படுக்கலாம். என் அக்காவை மிஸ் பண்ற மாதிரி இருந்தா நான் டக்குனு வந்து பார்க்கலாம். நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் மாமா. என் அக்காவை அழுக விட்டுறாதீங்க மாமா. அவ கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்துருச்சு, எனக்கு செம்ம கோவம் வரும் மாமா.
மேடம் என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவேன்னு தெரியாது. வாயில தப்பு தப்பா வார்த்தை வரலாம்.
உனக்கு தப்பு தப்பா வார்த்தை.
இல்ல அந்த எருமை பண்ணி இப்படியெல்லாம் திட்டுவேன், அதான் சொல்றேன்.
உங்க அக்கா கண்ணுல ஒரு சொட்டு கண்ணீர் வராம பாத்துக்குவேன், சரியா?
ஆ ஓகே மாமா.
மாம்ஸ்
அதான் போச்சு, ரெண்டு பேரும் மாட்டிக்க போறாங்க. சமனா ஏத நான் கேட்கணும், நீ எங்க இங்க?
ஆமா, நீ எங்க இங்க? இப்ப நான் என்னடி சொல்றது?
உண்மைய மாதிரி எதையும் சொல்லிடு.
ஏன்னா அக்கா கூட கல்யாணம் ஆனதுல இருந்து பேசிட்டு இருக்கேன். சாரிடி.
ஆ சரி விடு, பாத்துக்கலாம்.
நீ தான் பேசுறது இல்லைன்னு சொன்னா இப்ப பேசிட்டு இருக்க.
ஆ நீ ஒரு தப்பு பண்ண, நான் ஒரு தப்பு பண்ண. நானும் அக்கா கூட எப்பயில இருந்து பேசிட்டு இருக்கேன் தெரியுமா?
அப்பயே நினைச்சேன் உன் கோவம் அவ்வளவு தூரம் போகாதுன்னு நினைச்சேன்.
சாரி சாமனா, விடுங்க.
அப்போ நமக்கு இடையில அக்காவும் மாமாவும் விளையாடிட்டு இருந்திருக்காங்க. அக்கா அவ்வளவு கேட்டுனேக்கா.
அப்படி இல்ல சாம், அவளை பத்தி உன்கிட்ட சொன்னா நீ திட்டுவியோ இல்ல உன்னை பத்தி அவகிட்ட சொன்னா அவ திட்டுவாளோ நினைச்சு விட்டுட்டேன், விடு. அக்கா போய் நான் எவ்வளவு தூரம் உங்ககிட்ட சமாதானப்படுத்திருக்கேன், சாம் எப்படியும் உங்க கூட வந்து பேசிடுவாங்கன்ட்டு.
சரி விடுங்க, அதான் தெரிஞ்சிருச்சுல, விடுங்க.
பா இனிமே கவலை இல்ல நடந்து வரதுக்கு சாம் கூடயே இங்க வந்துருவேன்.
அந்த நாலு எட்டு எடுத்து வைக்கிறதுக்கு உனக்கு என்ன மரியாதை நடந்து வந்துரு.
இல்லடா மாட்டிக்காம வந்துருவேன். மாட்டினாலும் நம்ம ரெண்டு பேரும் மாட்டிக்கோல, அதான்.
நல்ல ஐடியாடி.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோலோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.